வணக்கம். இன்னைக்கு நாம் சனி பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி வந்து கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது 29 மார்ச் 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டு அங்கே 2.5 வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதாவது 2025லேருந்து 2027 வரைக்கும் இப்போ சனி வந்து மீன ராசியில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ எல்லாரும் வந்து உங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை நாடு சனி ஆரம்பிச்சிருச்சு, அதனால் வந்து பல பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும்பாங்க. அதை நினச்சி ஒன்றும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். பொதுவாக எல்லாருக்கும் வந்து மேஷராசியில் இருக்கிற அத்தனை பேருக்குமே கஷ்டங்களை வந்து கொடுக்காது சனி பெயர்ச்சி. இப்போ நாம் வந்து இங்கே சனி வந்து 10ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் மேஷராசிக்கு. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம்ங்கிறது வருமானத்தை வந்து குறிக்கக்கூடியது. ஆக பொதுவாக அவங்களுடைய பிரெட் அண்ட் பட்டர், அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இங்கே 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்குது. அதாவது தொழில் செய்கிறதுக்காக செலவு பண்ணுறது, இல்லை தொழிலால் வந்து சில செலவுகளை வந்து சந்திக்கிறது, இல்லை சம்பாதிக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, இல்லை சம்பாதிச்சுட்டு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு அமையலாம். அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், அங்கே சனியுடைய அஷ்டவர்க்க பலன்கள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே மீன ராசியில் 3 3க்கு மேலே எவ்வளவு வாங்கியிருந்தாலும் சனி மீன ராசியில் நல்ல வலுவாக இருக்குங்கிறது வந்து அர்த்தம். அப்படி இருந்தால் பொதுவாக இந்த 2.5 வருஷம் மேஷராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஸ்திரத்தன்மை உண்டாகும், எடுத்த காரியங்களை முடிக்க முடியும், நல்ல அதிகமான வருமானம் வரும், செலவு பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக வந்து அமையும். ஆனால் அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் சனி வந்து மீனராசியில் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்து, அதாவது 2ஓ 1ஓ இல்லை சைவரோ அங்கே பலம் பெற்று இருந்தால் அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொதுவாக வந்து தொழிலில் வந்து ஸ்திரத்தன்மைகள் இருக்காது, இல்லை அவங்களுக்கு வந்து எடுத்த காரியத்தை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும், கொடுத்த இடத்துல இருந்து ரூபாயை திருப்பி பெற முடியாது, இல்லை வருமானத்தில் வந்து சில குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த ஏழரை நாடு சனி வந்து கஷ்டத்தை கொடுக்கும்னு அர்த்தம் கிடையாது. யாருக்கு சனி வந்து மீனராசியில் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்து இருக்கோ, அதாவது 2ஓ 1ஓ சைவரோ வாங்கியிருந்தால் அவங்களுக்கு தொழிலையும் பொருளாதாரத்திலையும் பிரச்சனைகள் வரும். மிச்சமுள்ள எல்லா மேஷராசிக்காரங்களுக்குமே தொழிலில் ஒன்று எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருக்கும், இல்லை இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய சூழ்நிலைகள் நல்லாவே வந்து மேம்படும். இங்கே அதாவது சூரியன் வந்து மேஷராசியில் இருக்கும்போது, அதாவது சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கும் இப்போ இந்த சொன்ன பலன்கள் வந்து பொருந்தும். பொதுவாக வந்து சூரியனும் சந்திரனும் மேஷராசியில் இருக்கும்போது பிறந்தவங்க எல்லாருமே இந்த பலன்களை வந்து அவங்களோட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.